ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வந்து முருகருக்கு வந்து இன்றைக்கி வீட்டில் கண்டிப்பாக சிறப்பு பூஜைகள்லாம் கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுவே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து தைப்பூசத்துக்காக விரதம் இருந்து முருகருக்கு வந்து பூஜை பண்ணது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைமு. நிறைய பேர் வந்து முருகருக்கு வந்து நிறைய பக்தர் இருக்காங்க. இதோட சிறப்பாக வீட்டில் அழகாக விக்கிரகத்துக்கெல்லாம் வந்து முருகருடைய விக்கிரகம் வாங்கி வச்சு சூப்பராக பூஜைலாம் பண்ணி பண்ணுறதெல்லாம் நான் இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஆனால் என்னால் வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியல. அதனால் வந்து முருகரை நினச்சிக்கிட்டு நான் வேலுக்கே வந்து அபிஷேகம்லாம் பண்ணிக்கிட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுக்கே முருகர் வந்து எனக்கு அருள் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த தை மாதத்துல வந்து நானும் வந்து முருகருக்காக இருபத்தோரு நாள் விரதம் இருந்து தினமும் வந்து வேல்மாறல் வந்து படித்து இருபத்தோரு நாளும் நான் வந்து நல்லா பூஜைலாம் பண்ணியிருந்தேன். அதே டைமில் கடைசி ஆறு நாள் வந்து வேலுக்கு வந்து வேல் விளக்கு பூஜை பண்ணி முருகர்கிட்ட நல்ல பிரார்த்தனைகள்லாம் வச்சு நல்லா வேண்டி வச்சுருக்கேன். பார்ப்போம், முருகர் ஒவ்வொரு வேண்டுதலாக கண்டிப்பாக நிறைவேற்றுவாருன்ட்டு நம்புவோம். நீங்களும் எனக்கு எனக்காக வேண்டிக்கோங்க. நானும் முருகர்கிட்ட வந்து எல்லாத்துடைய வேண்டுதலும் வந்து உடனே நிறைவேற்றி வைப்பா முருகா அப்படி தான் வேண்டியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துடையும் எல்லாருமே ரொம்ப கஷ்டம் இருக்கிறதுனால தான் கண்டிப்பாக நம்ம கடவுள்கிட்ட வந்து கண்ணீர் விட்டு பிரார்த்தனை வைப்போம். ஸோ அந்த கண்ணீருக்காக கண்டிப்பாக கடவுள் வந்து ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனையும் வந்து நிறைவேற்றணும். முருகர் வந்து அந்த அளவுக்கு அனுகிரகம், கருணை கொண்ட கருணை உள்ளம் அவர், கருணை கடல் அவர். கண்டிப்பாக அனைவருடைய வேண்டுதலும் நிறைவேற்றுவார். நானும் உங்கள் எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கிறேன். என்றைக்குமே வந்து கடவுள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க, சரிங்களா? இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து முருகருக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்டு ரெடி பண்ணது வந்து பஞ்சாமிர்தம் தான். அவருக்கு வந்து இந்த பஞ்சாமிர்தத்தை நான் எடுத்து அபிஷேகம் பண்ண பண்ண எனக்கு அவ்வளோ மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் அபிஷேகம் பண்ணும்போது அந்த பஞ்சாமிர்தத்தை முருகர் வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்ட மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் ரொம்ப சந்தோஷத்தில் அதை எடுத்து எடுத்து சாப்பிட்ட மாதிரி எனக்கு ரொம்ப அப்படி ஒரு உணர்வு முருகர் எனக்கு கொடுத்தாரு. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து. இதுதான் என்னுடைய பூஜை ரூமு. சிம்பிளாக சின்ன பூஜை ரூமு தான். நான் எல்லா கடவுளையும் அப்படியே அங்கே இங்கேயுமா இருக்கிற இடத்துல அப்படியே செட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு தேனில் ஒன்று தேன் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு என்னுடைய அபிஷேகத்தை வந்து அப்படியே முடிச்சுக்கிட்டேன். அது காலையிலே வந்து வேலுக்கு வந்து விளக்கும் ஆறு ஆறு முக விளக்கும் ஏற்றி வச்சுட்டு முருகரை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறட்டும், கண்டிப்பாக முருகர் வந்து நிறைவேற்றுவார். வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஒரு நல்ல உணர்வோடி கடவுள் வந்து நமக்கு காட்டுற அந்த வழியை பின்பற்றி வாழ்க்கையில் யாரையுமே ஏமாற்றாதீங்க, துரோகம் செய்யாமல் ஒரு நல்வழியில் கடவுளை வந்து வழிபடுங்க. கடவுள் அனைவருக்கும் அனுகிரகம் பண்ணுவார்.